செய்திகதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் தூத்துக்குடி மாவட்டத்தில் நடைபெற்ற உயர்வுக்கு படி என்ற கல்வி வழிகாட்டல் நிகழ்ச்சியில் அம்மாவட்ட ஆட்சியர் திரு இளம் பகவத் பங்கேற்று பேசிய உரை, கிருஷ்ணகிரியில் நடைபெறும் அகில இந்திய மாங்கனி கண்காட்சி குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் ஆகியவை இடம்பெறுகின்றன. தூத்துக்குடி மாவட்டத்தில் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகத்தின் மூலம் பள்ளி இறுதித் தேர்வு எழுதாதவர்கள், தேர்ச்சி பெற்று உயர்கல்வியில் சேராதவர்களுக்கு உயர்வுக்கு படி என்ற கல்வி வழிகாட்டல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் திரு இளம் பகவத் பங்கேற்று உரையாற்றினார். அவர் பேசும்போது,
நமது இளைஞர்கள் அனைவரும் தங்களது வாழ்வில் ஒவ்வொரு படிநிலையிலும் முன்னேற வேண்டும். அவர்கள் பள்ளியில் படிக்கிற பொழுது அவர்களுடைய பள்ளி கல்வியை எவ்வாறு முழுமையாக உள்வாங்க வேண்டும் என்பதற்கும், கல்லூரி கல்விக்கு மேல்நிலை கல்விக்கு எவ்வாறு செல்ல வேண்டும் என்பதற்கும், அடுத்ததாக கல்வியை முடித்தது பிறகு திறன் மேம்பாட்டுடன் எவ்வாறு வேலை பெற வேண்டும் என்ற அனைத்து படிநிலைகளையும் ஒரு விளக்கக்கூடிய, ஒரு வழிகாட்டக்கூடிய ஒரு அற்புதமான திட்டம் நான் முதல்வன் திட்டம். அந்த நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் உயர்வுக்கு படி என்ற இந்த நிகழ்ச்சியை தமிழக அரசு மாநிலம் முழுவதும் ஏற்பாடு செய்திருக்கிறது. ஒவ்வொரு மாணவரும் உயர்கல்வியை பெறுவதற்கும், கல்வியில் ஏதாவது சங்கடங்கள் சிரமங்கள் ஏற்பட்டு எந்த ஒரு மாணவரும் மேல் உயர்கல்வியை தொடர முடியாமல் நிறுத்தக்கூடாது என்பதற்காக உங்களுக்கெல்லாம் அயராது பாடுபட்டு இந்த திட்டத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். நம்ம வீட்டில் ஒரு குழந்தை படிச்சிச்சுன்னா அதுக்கு என்ன விதமான ஒரு அக்கறை எடுத்துக்குவோம், அது ஏன் ஒரு காலேஜில் சேராம இருந்துச்சுன்னா அதை எந்த அளவுக்கெல்லாம் முயற்சி பண்ணி சேர்த்து விடுவோம் அப்படிங்கிற அனைத்து முயற்சிகளையும் நாம ஒவ்வொரு குழந்தைக்கும் எடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனாலதான் ஒவ்வொரு குழந்தையினுடைய பெற்றோரையும் நம்ம கூப்பிட்டுருக்கோம். என்ன என்ன உங்களுக்கு பிரச்சனை, ஏன் குழந்தைய காலேஜில் சேர்க்கல, ஏன் வந்து அடுத்த நிலையில பாலிடெக்னிக்ல சேர்க்கல அல்லது ஐடிஐல சேர்க்கல, ஏன் வந்து உயர்கல்விக்கு போகாம இந்த குழந்தை இப்போ பள்ளி கல்வியோட முடிச்சுட்டு வீட்டில் இருக்காங்க, வீட்டில் ஏன் வச்சிருக்கீங்க அப்படிங்கிறத ஒவ்வொருத்தரைக்கும் பர்சனலாக கைட் பண்ணணுங்கிறது தான் உங்களை கூப்பிட்டுருக்கோம். ஏன் வந்து கல்லூரிகளில் நாம வந்து சேர்க்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கான தேவை எதுக்காக வேண்டி இருக்கு? ஏன் வந்து பள்ளிக்கூடத்திலேயே படிச்சது பத்தாதா, இதற்கு பிறகு வேண்டாமா, இதுக்கு பிறகு ஏன் படிக்க வைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை நீங்க கேட்கலாம். நான் வந்து இதற்கு என்ன சொல்ல வேண்டும்னா, நாமெல்லாம் வந்து பள்ளிகளில் படிக்கிற பொழுது என்ன மாதிரியான சூழலில் வளர்கிறோம் அப்படின்னு பார்க்கணும். நமது வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய மாணவர்கள், நமது சுற்றத்தார்கள், நமது உறவினர்கள், நமக்கு தெரிந்த சில நூறு மாணவர்களோடு நாம வந்து பள்ளி கல்லூரியில் பயில்கிறோம், சரிங்களா? ஸோ நாம அதை தாண்டி ஏதாவது பார்த்திருக்கமான சந்தேகம் தான். நமது நகரங்கள்ல இருக்கக்கூடிய பல கல்லூரிகள்ல பல கல்வி நிறுவனங்கள்ல முழுமையாக ஆங்கிலத்தில் மட்டுமே சரளமாக பேசக்கூடிய மாணவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவர்களெல்லாம் நம்மளோடு உயர்கல்வி நிறுவனங்கள்ல பயில்வார்கள். அவர்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு நமது பள்ளிக்கூடத்துல இல்லை. அதற்காக அவர்கள் திறமை வாய்ந்தவர்கள் நான் சொல்ல வரல. ஆனால் அந்த மாதிரியான நபர்களோடு சேர்ந்துதான் நாம ஒரு வேலை வாய்ப்பை எதிர்காலத்துல தேட போறோம். அதற்கான வாய்ப்பு இப்போது இருக்கக்கூடிய பள்ளி கல்வியில நம்மளுக்கு கிடைச்சிருக்காது. எல்லாரும் சேர்ந்து ஒரு காலேஜில் படிக்கிற பொழுது ஏற்படக்கூடிய பகிர்தல் இருக்குல்ல, கிராஸ் லேர்னிங் சொல்லக்கூடிய, அவரை பார்த்து நாம தெரிஞ்சுக்கிறது, நம்மளை பார்த்து அவர் தெரிஞ்சுக்கிறதுக்கான அந்த பகிர்தல் வந்து வெறும் பள்ளி கல்வியில மட்டுமே வராது. பள்ளி கல்வியில பார்த்தா நமக்கு தெரிந்த மாணவர்கள், நம்மளுடைய சொந்தக்காரர்கள், நம்மளுக்கு பிடித்தவர்கள், இவர்களை சுத்தியே தான் நம்ம பார்த்துட்டு இருப்போம். உலகம் எவ்வளவு பெருசா இருக்கு, அதுல எவ்வளவு பெரிய வாய்ப்புகள்லாம் இருக்கு அப்படிங்கிறது தெரியாது. உங்களுக்கு சென்னையில இருந்து இருக்க ஒரு மாணவர் சொல்லுவாரு, அவருடைய அண்ணன் வந்து ஒரு உயர் படிப்புக்காக கனடால போய் படிச்சுட்டு இருக்காருன்னு சொல்லுவாரு. அப்ப எப்படி போய் கனடாவில் படிச்சாரு, அதுக்கு ஏதாவது வாய்ப்பு, எப்படி போனாரு அவங்க அண்ணன் அப்படிங்கிற விஷயம் நம்மளுக்கு தெரியுமான்னு தெரியாது. அப்போ அந்த அந்த எக்ஸ்பீரியன்ஸை நம்ம எங்க இருந்து கேட்டு தெரிஞ்சுக்க முடியும்? அந்த மாணவன்கிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்க முடியும். எப்படி உங்க அண்ணன் வந்து கனடாவுக்கு போனாரு, அதை படிப்பதற்கு என்ன ஸ்காலர்ஷிப் இருக்கு, என்ன எக்ஸாம் எல்லாம் எழுதினாரு, அங்க போகணும்னா என்ன மாதிரி திறமைகளை எல்லாம் நம்ம வளர்த்துக்கணும் அப்படிங்கிற புரிதலையும் வழிகாட்டுதலையும் நம்ம பள்ளி கல்லூரியில முடிச்சுட்டு நம்ம எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? நாம ஒரு நல்ல கல்லூரியில பங்கெடுத்து அங்க போய் சேர்ந்தாதான் தெரிஞ்சுக்க முடியும். எனவே பல்வேறு விதமான சமூக சூழல், பொருளாதார சூழல், கல்வி சூழலிலிருந்து பயின்ற மாணவர்கள் எல்லாம் குழுமக்கூடிய ஒரு இடமா தான் ஒரு ஒரு கல்லூரி இருக்கு. அந்த கல்லூரியில தான் நம்ம நிறைய நம்மளுடைய மெச்சூரிட்டி லெவல் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு பிறகு பதினேழு பதினெட்டு வயதுக்கு பிறகு நம்ம போற பொழுது நிறைய விஷயங்களை சக கல்லூரி தோழர்கள்ட்ட இருந்தும் நண்பர்கள்ட்ட இருந்தும் தெரிந்து கொள்வோம். அது நமது வாழ்க்கையை வேற விதமா பார்க்கறதுக்கு நம்மளுக்கு புரிதலை ஏற்படுத்தும். நம்ம உள்ளூருக்குள்ளேயே இருக்கக்கூடிய ஒரு சிறு நகர், சிறு ஊர்ல சிறு பள்ளிக்கூடத்துல படிச்சுட்டு நம்ம உள்ளூருக்குள்ளேயே முடங்கிட்டோம்னா உலகம் எவ்வளவு பெருசுன்னு நம்மளுக்கு தெரியவே தெரியாது. நாம மீண்டும் மீண்டும் அங்கேயே சுத்திட்டு இருப்போம். எனவே உயர்கல்விக்கு போவது என்பது உலகத்தை பெரிதாக பார்ப்பதற்கும் உலகத்தை விரிவாக பார்க்கிறதுக்குமான ஒரு மிக முக்கியமான வாய்ப்பு. அந்த வாய்ப்பை பள்ளி கல்வி மட்டுமே உங்களுக்கு கொடுக்காது, கல்லூரி கல்வி தான் நிச்சயமாக கொடுக்க முடியும். எனவே நீங்கள் கல்லூரிக்கு சேர வேண்டும். உலகத்தை நீங்கள் முழுதாக பார்க்க வேண்டும்னால நீங்க கல்லூரிக்கு போகணும். அது எந்த கல்லூரியாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அது வந்து கலை அறிவியல் கல்லூரியாக இருக்கலாம், அல்லது ப்ரொஃபஷனல் காலேஜஸ் சொல்லக்கூடிய இன்ஜினியரிங் காலேஜஸாக இருக்கலாம், அல்லது பாலிடெக்னிக் காலேஜஸ் தொழில்நுட்ப கல்லூரிகளாக இருக்கலாம், ஐடிஐயா இருக்கலாம், எது வேணுமானாலும் இருக்கலாம். ஆனால் ஒரு பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட ஒரு வயதில் நீங்கள் உலகத்தில் இருக்கக்கூடிய பிற மக்கள்லாம் எப்படி வந்து வாழ்க்கையில் முன்னேறுவதற்காக முயன்று கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்ப்பதற்காக நீங்கள் கல்லூரிக்கு போக வேண்டும்.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் முப்பதாவது அகில இந்திய மாங்கனி கண்காட்சி இன்று தொடங்கி இருபத்தி எட்டு நாட்களுக்கு நடைபெறுகிறது. இதுகுறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சுமார் ஒரு லட்சம் ஏக்கர் பரப்பளவில் மாங்கனி விளைகிறது. மே ஜூன் மாதங்களில் அறுவடை செய்து விற்பனை செய்யப்படும் நிலையில் விவசாயிகள் பயன்பெறும் வகையில் அகில இந்திய மாங்கனி கண்காட்சி நடத்தப்பட்டு வருகிறது. விவசாயிகள் பயிர் செய்த மாங்கனிகள் இந்த கண்காட்சியில் காட்சிக்கு வைக்கப்பட்டு விழாவின் நிறைவில் சிறந்த மாங்கனி, சிறந்த விவசாயிக்கான விருதுகள் வழங்கப்படும். மேலும் அரசின் சார்பில் ஐம்பது அரங்குகள், தனியார் துறையின் சார்பில் ஐம்பது அரங்குகள் அமைக்கப்பட்டு விவசாயிகளுக்கு வேளாண் கருத்தரங்குகளும் நடத்தப்படும். இந்த நிலையில் ஜூன் மாதத்தில் நடக்கும் மாங்கனி விழா நான்கு மாதங்கள் தள்ளி இருபத்தி எட்டு நாட்களுக்கு நடைபெற உள்ளது. கிருஷ்ணகிரி அரசு ஆடவர் கலைக்கல்லூரியில் இதற்கான ஏற்பாடுகள் மும்முரமாக நடைபெற்று வருகிறது. மாங்கனி அறுவடை நடைபெறும் மே ஜூன் மாதங்களில் இந்த மாங்கனி கண்காட்சி நடைபெற்றால்தான் தங்கள் உற்பத்தி மாங்கனியினை காட்சிக்கு வைக்கவும் அடுத்த பருவத்திற்கு தேவையான தொழில்நுட்பங்களை அறிந்து கொள்ளவும் முடியும். எனவே உரிய காலத்தில் விழாவை நடத்தினால் விவசாயிகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று தமிழக விவசாயிகள் சங்கத்தின் தலைவர் ராமகவுண்டர் தெரிவித்தார்.
இந்த மாங்கனி விழா என்பது எப்போதுமே கோடை முடிந்து பருவ காலம் தொடங்குவதற்கு முன்பும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை முடிந்து வகுப்பு தொடங்குகின்ற நேரத்திலும் இந்த விழா அமைத்தால் அறுவடைக்கு தயாராக இருக்கின்ற நேரத்திலே, அறுவடை நடந்து கொண்டிருக்கின்ற நேரத்திலே அகில இந்திய மாங்கனி விழா நடத்துவதால் தான் நூறு சதவீத பயன்பெறும்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். பருவநிலை மாற்றத்தால் ஏற்படும் பாதிப்புகளை கட்டுப்படுத்த வேண்டியதன் அவசியம் குறித்து குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் வலியுறுத்தியுள்ளார். ராஜஸ்தானின் அஜ்மீரில் உள்ள மத்திய பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், எதிர்கால தலைமுறையினரின் நலனுக்காக மாணவர்கள் மரங்களை நட வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். பாரிஸ் பாராலிம்பிக் போட்டியில் இதுவரை இல்லாத அளவிற்கு இந்திய வீரர்கள் பதக்கங்களை வென்றுள்ளனர் என்றும் அவர்களுடன் கலந்துரையாடியது மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக அமைந்திருந்தது என்றும் பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். ஜெனீவாவில் உள்ள இந்திய சமூகத்தினரிடையே வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் இன்று கலந்துரையாடினார். ஒடிசாவின் சந்திப்பூர் கடற்கரை பகுதியில் செங்குத்தாக சென்று குறுகிய தூர இலக்கை தாக்கவல்ல V L S R S A M ஏவுகணையை வெற்றிகரமாக பரிசோதித்துள்ளதற்கு பாதுகாப்பு ஆராய்ச்சி மேம்பாட்டு அமைப்பு மற்றும் இந்திய கடற்படைக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் வாழ்த்து தெரிவித்துள்ளார். தூய்மை இந்தியா இயக்கத்தின் கீழ் நடைபெற்ற ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்பது தூய்மை திட்டங்கள் மூலம் அறுபத்தி எட்டாயிரத்து முன்னூற்று பனிரண்டு சதுர அடி இடம் தூய்மைப்படுத்தப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. Rashtriya Vikas Yojana dot O R G என்ற இணையதளம் மூலம் பல்வேறு பதவிகளுக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்படுவதாகவும் இதற்கென விண்ணப்ப கட்டணமாக ஆயிரத்து அறுநூற்று எழுபத்தைந்து ரூபாய் செலுத்த வேண்டும் என்றும் வெளியாகியுள்ள செய்தி போலியானது என்று மத்திய வேளாண் அமைச்சகம் கூறியுள்ளது. இந்த அறிவிப்பிற்கும் வேளாண் அமைச்சகத்திற்கும் எந்தவித தொடர்பும் இல்லை என்றும் வேளாண் அமைச்சகம் தெளிவுபடுத்தியுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.